தினமும் இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போர் அடித்தவங்க இது போல் ஒரு நாள் கோதுமை தோசை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செஞ்சு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல வந்து அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்ச மாவு எதுவாக இருந்தாலும் ஓகே தான். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே சீரகம் அரை ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொ கொத்தமல்லி கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து இட்லி மாவு ஒரே ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி மாவு இது போல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்து இதை வந்து நல்லா மாவை கரைக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணுங்க. தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் கோதுமை தோசைக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருக்குல்ல, இந்த டைமில் நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா தவா ஹீட் பண்ணிவிட்டு இது போல் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம எப்போவுமே நார்மல் தோசை சுடுற மாதிரியே சுட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும் பாருங்கள். இந்த தோசையில் நம்ம வெங்காயம் சேர்க்கல. வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தோசையை ஊற்றிக்கோங்க. இதில் தேவையான எண்ணெயும் சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு எண்ணெய் வேணாம் அப்படின்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் சேர்த்துக்கலாம். அதுவுமே ஹெல்த்தியாக தாங்க இருக்கும். நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு கோதுமை தோசை வருது. நிறைய பேருக்கு இந்த கோதுமை தோசை சரியாகவே வராதுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பொருள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து செஞ்சிங்கனாலே போதும், சூப்பரான பர்ஃபெக்டான தோசை யார் வேணாலும் செய்யலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான கோதுமை தோசை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.